ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th social science புக்கில் இருக்கக்கூடிய ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடர்கால கிளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து தான் பார்க்க போகிறோம். இதோட புக் பேக் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். புக் பேக் கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதனால் அப்படின்னா நம்மளுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து புக் பேக் கொஸ்டின்லேருந்து ஒரு சில கொஸ்டின்கள்லாம் வருது. ஸோ அதனால் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அதன் அடிப்படையில் தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துருவோம். சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசைக்கு எதிராக நின்ற முதல் பாளையக்காரர் யார் அப்படின்னா புலித்தேவர் அவர்கள் தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து சந்தா சாஹிப்பின் 3 முகர்களோடு நெருங்கிய நட்பினில் ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னா புலித்தேவர் அவர்கள் தான். அப்போ சந்தா சாஹிப்போட 3 முகவர்களோடு தொடர்பில் இருந்தது, நெருங்கிய தொடர்பில் இருந்தது யார் அப்படின்னா புலித்தேவன் அவர்கள் தான். அடுத்து சிவசுப்பிரமணியன் எங்கு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா நாகலாபுரத்தில். சரிங்களா? சிவசுப்பிரமணியன் யார் அப்படின்னா நம்மள கட்டபொம்மனுடைய அமைச்சராக இருந்திருப்பார். சரிங்களா? அவர் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா நாகலாபுரத்தில். அடுத்து திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் தான் வந்து இதை வெளியிட்டிருப்பாங்க. வேலூர் புரட்சி எப்போ வெடித்தது அப்படின்னா 1806 ஜூலை 10 வந்து வெடிச்சிருக்கும். சரிங்களா? வேலூர் புரட்சி 1806 ஜூலை 10. ஓகேங்களா? வேலூர் கோட்டை புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியதன் காரணமாக தளபதி யார், காரணமாக இருந்த தளபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா சர் ஜான் கிரடாக் அவர்கள் தான். சரிங்களா? வேலூர் கோட்டையின் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்திய காரணமாக இருந்த தலைமை தளபதி யார் அப்படின்னா ஜான் கிரடாக் அவர்கள். அடுத்து வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தான் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர் அப்படின்னா கல்கத்தாக்கு அனுப்பியிருப்பாங்க. சரிங்களா? கல்கத்தாவுக்கு தான் அனுப்பிச்சிருப்பாங்க வேலூர் புரட்சிக்கு பின்னாடி திப்பு சுல்தானோட மகன்கள் எல்லாத்தையும். ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கோடிட்ட இடங்கள் நிரப்புக அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். பாளையர்கார முறை தமிழகத்தில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. யார் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர் மூலமாக தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? ஆனால் காக்கத்திய பேரரசரான பிரதாபருத்ரன் தான் அதை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவர் தான் அதை ஃபாலோ பண்ணியிருப்பார். சரிங்களா? பாளையக்கார முறை அப்படிங்கிறத. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து இதை அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து வேலு நாச்சியாரும் அவரது மகளும் 8 ஆண்டுகள் யாரோட பாதுகாப்பில் இருந்தாங்க அப்படின்னா கோபால நாயக்கரோட பாதுகாப்பில் இருந்திருப்பாங்க. எங்கே இருந்திருப்பாங்க? திண்டுக்கல்ல இருந்திருப்பாங்க. சரிங்களா? திண்டுக்கல் ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து கட்டபொம்மன் சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க மாணவன் டேஷ் என்பவரை அனுப்பினார். யார் அனுப்பிச்சிருப்பார் அப்படின்னா ராமலிங்கனாரா வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே. அடுத்து கட்டபொம்மன் டேஷ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். எந்த இடத்துல தூக்கிடப்பட்டிருப்பார் அப்படின்னா கயத்தாறு அப்படிங்கிற இடத்துல தான் தூக்கிலிடப்பட்டிருப்பார். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் டேஷ் என்று வகைப்படுத்தப்பட்டது. என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இரண்டாவது பாளையக்கார போர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா?
அடுத்து டேஸ் என்பவர் புரட்சியாளர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். யார் அப்படின்னா பதே ஹைதர் அவர்கள். சரிங்களா? பதே ஹைதர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து சரியான கூற்றை தெரிவு செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாளையக்காரர் முறை காக்கத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சரி, ஏன்னா காக்கத்திய பேரரசர் பிரதாபருத்திரன் தான் அதை வந்து இது பண்ணியிருப்பார். ஃபர்ஸ்ட் ஒன் சரி. அடுத்து கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை 1764 மீண்டும் கைப்பற்றினார் அப்படிங்கிறதும் சரி. அடுத்து கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். இதுவும் சரி. அடுத்து ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவின் ஒன்றினை தலைமையேற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் கட்டபொம்மன் தலைமையில் இருந்தாரா அப்படின்னா இல்லை. யாரோட தலைமையில் இருந்திருப்பார் அப்படின்னா பூலித்தேவன் அவர்களோட தலைமையில தான் இருப்பார். அப்போ இதில் 3 கூற்றுகள் சரி, நான்காவது கூற்று தவறு. அப்போ ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆ, 1, 2 மற்றும் 3 சரியானவை அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, அடுத்து ஒரு கூற்று காரணம் தான். கர்னல் கேம்பல் தலைமையில் கீழ் ஆங்கில படை மாப்புஸ்கானின் படைகளோடு இணைந்து சென்றது. கேம்பல் கூடயா போனாங்க? இல்லை, ஹெரான் கூட போயிருப்பாங்க. சரிங்களா? மாப்புஸ்கான் கூட ஹெரான் தான் போயிருப்பார். அடுத்து காளையர்கோவில் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின் வேலுநாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்காக மருதுசோர்கள் துணை புரிந்தனர். எஸ், மருதுசோர்கள் துணை புரிந்திருப்பாங்க. அடுத்து திண்டுக்கல் கூட்டமைப்பில் கோபால நாயக்கர் தலைமையேற்று வழிநடத்தினார். திண்டுக்கல் கூட்டமைப்பு கோபால நாயக்கர் தான் வழிநடத்தியிருப்பார். அடுத்து காரன்வாலிஸ் மே மாதம் 1799 கம்பெனி படைகளில் திருநெல்வேலிக்கு நோக்கி செல்ல உத்தரவிட்டார். திருநெல்வேலியை நோக்கி செல்ல உத்தரவிட்டார் யார் அப்படின்னா வெள்ளஸ்லி பிரபு தான் வந்து திருநெல்வேலியை நோக்கி போங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். காரன்வாலிஸ் பிரபு கிடையாது. அப்போ இதுவும் தவறு. அப்போ பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 3 தான் சரி. ஆப்ஷன் ஆ. சரிங்களா? ஆப்ஷன் ஆ தான் வந்து சரி. 2 மற்றும் 3 ஆகியவை சரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஓகே, அடுத்து இருக்கக்கூடியது ஒரு கூற்று காரணம் கொஸ்டின் தான். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கூற்று பூலித்தேவன் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். ஆமாம், பிரெஞ்சுக்காரரோட உதவியை பெற முயன்றிருப்பார். அடுத்து காரணம், மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர்ந்த போரில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் புலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. இதுவும் சரி. அப்போ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்று சரியாகவே விளக்குகிறது அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. சரிங்களா? ஓகே, அடுத்து பொறுத்துவை கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துவை பொறுத்த வரைக்கும் தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இவரை சொல்லுவோம். யாரு? தீரன் சின்னமலை அவர்களை சொல்லுவோமா? அவர் ஓலா நிலை அப்படின்றதா சொல்லப்படுது. அப்போ 4. அடுத்து கோபால நாயக்கர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா திண்டுக்கல்லை சேர்ந்தவர். அடுத்து பானர்மென் முக்கியமாக யார் அமைச்சிருப்பார் அப்படின்னா கட்டபொம்மனை இது சமாதானப்படுத்துறதுக்காக ராமலிங்கனாரை வந்து அமைச்சிருப்பார், தூதுவர் அமைச்சிருப்பாங்க. சுபேதார் ஷேக் ஆதம் அப்படிங்கிறது எந்த புரட்சியில் இருந்திருப்பார் அப்படின்னா வேலூர் புரட்சிக்கு தலைமை ஏற்றிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 4 3 2 1 அப்படிங்கிறதா சரியான விடை. ஓகேங்களா? இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுலேயும் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்த இந்த புக் பேக் கொஸ்டின்ஸில் மூலியமாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம TNPSC, TRB, TET, PC, SI எக்ஸாம்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த கொஸ்டின்ஸ் புக் பேக் கொஸ்டின்ஸையும் பார்த்துட்டு போயிருங்க. புக் பேக் கொஸ்டின்லேருந்து ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? Thank you.